பேருக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப தீராத கஷ்டம் இருக்கும். எந்த ஒரு சொல்யூஷனுமே அவங்க லைஃப்பில் வந்து கிடச்சிருக்காது. அந்த மாதிரி தீராத கஷ்டமாக இருந்தாலும் சரி, தீராத நோயாக இருந்தாலும் சரி, தீராத மன கஷ்டம், பண கஷ்டம், எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் சரி, அதற்கும் வாராகி அம்மனுடைய ஒரு சிறப்பான வழிபாடு இருக்குது. அது என்ன வழிபாடு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வாராகி அம்மனை நினைத்து தலைவாழை இலை விரித்து அதில் பச்சரிசியை கொட்டி பரப்பிடுங்க. அதுக்கு மேலே ஒரு தேங்காயை உடைச்சு ரெண்டு முடிகளாக வந்து வச்சு அதில் இலுப்பை எண்ணெய் ஊற்றி சிவப்பு திரி போட்டு தீபம் வந்து ஏற்றணும். இந்த பரிகாரத்தை உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய வாராகி அம்மன் கோவில் இருந்தால் அங்கே போய் செய்யலாம். கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேயே சின்ன வாராகி அம்மன் திருவுருவப்படத்தை வைத்து அதன் முன்னாடி இந்த வழிபாட்டை வந்து செய்யலாம். எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் சரி, அந்த கஷ்டம் கூடிய விரைவில் நீங்கிறத நீங்கள் கண்கூடாக வந்து பார்க்க முடியும். இந்த பரிகாரத்தை எப்போ பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய